அதாவது ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு பையன் அழகாக நீட்டாக உட்காந்துருக்கான். ஒரு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை பஸ்ஸுக்குள்ளே ஏறி இருக்குது. இடம் இல்லை. அந்த பையன் பார்த்துக்கிறதுக்கு நல்ல பையனாக டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்காட்டி அந்த பையன் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாப்புல. உடனே டக்குன்னு அந்த பையன் அந்த பொம்பளையை பார்க்குறான். பார்த்தோன்னே, அக்கா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறான். அந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா பக்கத்தில் வந்து உட்காந்து அம்மா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறா அப்படின்னு அந்த அம்மா அந்த அக்காவுக்கு ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த அக்கா அப்படியே பார்க்குறாங்க. அந்த பையன் சொல்கிறான், சாரிக்கா, சைடில் பார்த்தா எங்கள் அக்கா மாதிரியே இருந்தீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி அப்படின்ட்டு அவங்க உட்காந்துட்டான். கரெக்டாக பஸ்ஸு எடுக்கிறதுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும். கரெக்டாக ஒரு பிச்சைக்காரன் வரான். அம்மா அம்மா கையெல்லாம் வலிக்குதுண்ணா, இப்போ சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுன்னா அப்படிங்கிறான். அவன் என்னமோ எடுக்கலான்னு எடுக்கிறான் பேக்குள்ள. மறுபடியும் அப்பா பிச்சைக்காரனுடைய குரல் கட்டி அப்படியே உள்ளே வச்சான். மறுபடியும் இன்னொருத்தன் வர்றான், ஒரு லேடிஸ் திருநங்கை, அண்ணா அண்ணா ப்ளீஸ் தான் 5 ரூபா கொடுண்ணா 10 ரூபா கொடுண்ணான்னு தலையை தட்டுது. மறுபடியும் அவன் உள்ளே வச்சான். ஏதாவது சாப்பிட்றதுக்காக கொடுன்னு கேட்குறான், மறுபடியும் அவன் உள்ளே வச்சான். பேக்குள்ள இருந்து என்னமோ எடுக்கிறான், உள்ளே வச்சான். அப்புறம் பஸ் எடுத்துருச்சு. எடுத்த உடனே ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்து சாப்பிட்றாப்புல. அக்கா ஒன்று எடுத்துக்கங்கக்கா அப்படிங்கிறப்ப. ஆனால் அந்த அம்மா பார்க்குறாங்க, பட் இல்லைப்பா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அக்கா இல்லைக்கா பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு எப்படிக்கா, எடுத்துக்கா ஒன்று எடுத்துக்கங்கக்கா, எனக்கா ஒன்று எடுத்துக்கா அப்படிங்க. அவன் மறுபடியும் அந்த அம்மா ஒரு மாதிரி அவனை பார்க்குறாங்க, என்னடா பிஸ்கட்டில் தான் மயக்க மருந்து கீது வச்சுருப்பானோ அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு வேண்டாம், நீ சாப்பிட்டுக்கோ, எனக்கு எது கொடுக்குற அப்படின்ட்டுருச்சு. ஆனால் ஓகே ஓகேக்கா அப்படின்ட்டு அவன் சாப்பிட்றான். சாப்பிட்டு இன்னும் கையை அப்படியே அந்த அம்மாவே பாட்டு வரான். கொஞ்சம் மறைச்சே பாட்டு வர. ஏப்பா அப்படிங்கிறப்ப, இல்லைங்க எனக்கு பசிக்குது, ஆனால் பக்கத்தில் உங்களை உட்கார வச்சுட்டு பார்த்துக்கிட்டு என்னால் சாப்பிட முடியல, நீங்கள் என் அக்கா மாதிரியே இருக்கிறீங்க, இறந்து போனால் எங்கள் அக்கா மாதிரியே இருக்கிறீங்க, ஸோ அதனால் எனக்கு உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட முடியல, ஆனால் பசி தாங்க முடியல அப்படிங்கிறாப்புல. அந்த அம்மா பார்த்துட்டு ஒன்றுமே பேசலை. அக்கா நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், நான் அமெரிக்காவில் வேலையில் இருக்கேங்க்கா, மாதம் வந்து எனக்கு $1500 சம்பாரிச்சிட்ருக்கேன், எனக்குள்ளே பேக்குள்ளே நிறைய தங்க வச்சுருக்கிறேன், உங்கள் தங்க நகைக்கு மயக்க மருந்து இது போட்டு கொடுத்து உங்கள் நகையை திருடுறக்காக்கு இது நான் நடந்துக்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், எங்கிட்டையும் நகையெல்லாம் இருக்குது, நான் அமெரிக்காவில் வேலையில் இருக்கிறேங்க்கா, இங்கே பாருங்கள் இந்த பிஸ்கட் காகிதத்தை இந்தியாவில் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லி காட்டுறாப்புல. அந்த அம்மா பார்க்குது, அந்த பிஸ்கட் காகிதம் எந்த இந்தியாவிலேயே தயாரிச்சதே இல்லை, பிஸ்கட்டுடைய காகிதத்தை பார்த்துருக்க முடியாது, ஏன்னா அது அமெரிக்காவில் வாங்கினது, இதோடைய விலையை வந்து ஒரு பிஸ்கட்டே வந்து 1500 ரூபா, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது, இதெல்லாம் சாப்பிட்டு ஆயுஷ் நாள் பெருகும், மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இதெல்லாம் எனர்ஜி விட ரொம்ப இதாக இருக்குது, அதனால தான் நான் பிச்சைக்காரங்களை பார்த்தோன்னே எடுத்து ஒளிய வச்சுட்டேன், ஏன்னா அது காஸ்ட்லியான திங்க் பண்ஸு, இது எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டேன், பட் நீங்கள் எங்கள் அக்கா மாதிரி இருக்கிறனால தான் உங்களுக்கு நான் கேட்டேன், உங்களை விட்டுட்டு சாப்பிட்ற கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு ஒரு நிம்மதியாயிடுச்சு, ஓ நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே thank you தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட வண்டி ஆட்டு போயிட்டு இருக்குது, இசை பாடிட்டு இருக்குது, அவன் வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான்.
என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லும்போது இந்தாப்பா இந்தாப்பா உனக்காகத்தான்ப்பா உனக்காகத்தான்ப்பான்னு வலிய வலிய கொண்டாந்து திணிச்சு விட்டுவாங்க. ஏன்னா அதுல கலந்துருக்கிறது மயக்க மருந்து, விஷம். இந்தியா வேண்டான்னு சொல்றவங்க நம்ம ஹிந்தி படிச்சாகணும் படிச்சாகணும் ஏன் திணிக்கிறாங்கன்னா, அதுக்குள்ள தமிழை அழிக்கக்கூடிய விஷம் இருக்கிறது. இல்லைன்னா திணிக்க மாட்டா. யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கோங்க. என் குழந்தை என்ன வேணாலும் படிக்கட்டும்பா, அது படிக்கணும்னு சொன்னா என்னால் எவ்வளோ தகுதி இருக்கோ அதை நான் படிக்க வைக்கிறேன். ஆனால் நானா இதைத்தான் படிக்கணும்னு சொல்கிறத யார் ஏற்றுக்குவா சொல்லுங்க? அப்படி ஏற்றுக்க முடியாது. இது திணிப்பு. இந்த திணிப்புக்குள்ள, அன்பின் தொல்லைக்குள்ள உங்களுக்கு வேண்டான்னு சொல்கிற மொழியை ஒருத்தர் கொடுக்குறான்னா அதுக்குள்ள காரணம் இருக்குது. கேர்ஃபுல்.